இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஒரு டம்ளர் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துருக்குங்க. சேர்த்து ரெண்டு மூணு டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த தண்ணி எதுவும் நமக்கு தேவையில்லை, இது ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. நம்ம அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்க போகிறது இல்லை. அதனால ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ அதெல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் அதிகமாக தேவைப்படாது, இந்த அளவுக்கு சேர்த்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க, அது அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆகுது இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாங்க. லைட்டாக கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கரண்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி உடச்சி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப சூடாக இருக்குது இல்லைங்களா, நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதுலேயே தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு இல்லைங்களா. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்தோம் அப்படின்னா அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா சர்க்கரை டக்குன்னு கரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் உள்ளே சேர்த்துக்கலாங்க, நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க லைட்டாக நீங்கள் ஃபுட் கலர் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக சேர்த்துக்கலாம். வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கு இல்லைங்களா, அந்த பவுடர் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரே அடியாக சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இது வந்து அளவுகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு கடலை பருப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம், அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னுமே நல்லா வாசனையே வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் மட்டும் நெய் சேர்த்துக்கலாங்க. இந்த லட்டு ரெசிபிக்கு வந்து அதிகமாக நெய் எதுவும் தேவைப்படாது. இப்போ அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு கீழே எடுத்து வச்சிடலாங்க. இது வந்து ரொம்ப ஆற விடாமல் லைட்டாக கை பொறுக்கிற சூடு இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நார்மல் லட்டு செய்யணும் அப்படின்னா கடலை மாவு, எண்ணெய், பூந்தியெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கணும் இல்லைங்களா. அந்த மாதிரி எதுவுமே தேவைப்படாதுங்க. டக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் கூட எல்லாமே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். கடலை பருப்பு மட்டும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த லட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க.